Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளான கிராமத்து மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? மட்டன் கொஞ்சோண்டு கொழுப்பு வச்சுருக்கேன். இந்த கொழுப்பு போட்டால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். நாங்கள் கொழுப்பு சாப்பிட மாட்டோம், அது ஸ்மெல்காண்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாற்பது, ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹோம்மேடு மிளகாப் பொடி, கொஞ்சோண்டு தனி மிளகாப் பொடி, கறி மசாலா பொடி, வெறும் பிரியாணியில் மட்டும்தான் தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெறும் பிரியாணி இலையை போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சோண்டு இதோடு சேர்த்து உப்பும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வதக்கிடலாம். சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சுருக்கோம்ல, இப்போ வந்து கறியை அள்ளி போட்டுக்கணும். கறியை போட்டுக்கணும். போட்டுட்டு அப்படியே இந்த குழம்பு மிளகாத்தூள் பொடியையும் ஒன்றா போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நான் கொழுப்பு போட்டிருக்கனால நிறைய எண்ணெய் ஊற்றலை, அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் பச்சை வாடை போகிற வரைக்கும். இப்போ அந்த பச்சை வாடை போயிடுச்சான்னு பார்க்கலாம். இது இங்கே வதக்குறதுல தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் வதக்குறீங்களோ அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த பச்சை ஸ்மெல் அடிச்சுன்னா குழம்பே கெட்டு கெட்டு போயிடும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மசாலாலாம் வெந்து கரண்டியில் பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தெரியுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு, குக்கருக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். ஏன்னா கறி வேகணும்ல, அதனால். இப்போ இந்த கறி மசாலா பொடி போட்டு ஒரு ஏழு விசில் வச்சுக்கலாம். பரவாயில்ல. இப்போ விசில் அடங்கிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ திறந்து பார்க்கலாம்.
வா, இது குழம்பு நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மசாலாலாம் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ இந்த தேங்காவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிட்டு தேவையான தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நம்ம எண்ணெயே அவ்வளோவா ஊற்றலை, அந்த கொழுப்பில் உள்ள எண்ணெய் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சா போதும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகாக பாருங்கள். குழம்புல நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றினேன். அந்த கொழுப்போட எண்ணெயே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.